தூய நற்கருணை நோக்கி ஜெபம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, உம்மை மறவாதிருக்க நீர் எம்மோடு பிரசன்னமாயிருப்பது அவசியம். எவ்வளவு எளிதாக உம்மை கைவிட்டு விடுகிறோம் என்பதை நீ அறிவீர். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் நாங்கள் பலவீனமானவர்கள். அடிக்கடி நாங்கள் தவறி விழாமல் இருக்க உமது பலம் எங்களுக்கு தேவை. எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்கள் வாழ்வே நீர்தானே. நீர் இல்லை என்றால் எங்கள் வாழ்வில் எழுச்சி இல்லை. எங்களோடு தங்கும் ஆண்டவரே, நீரே எங்கள் ஒளி. எங்களோடு நீர் இல்லை என்றால் நாங்கள் இருளில் மூழ்கின்றோம். உமது சித்தம் எதுவென எங்களுக்கு காட்ட எங்களோடு தங்கும் ஆண்டவரே, உமது குரல் கேட்டு உம்மை பின் செல்ல எங்களோடு தங்கும் ஆண்டவரே. எங்களோடு தங்கும் ஆண்டவரே, இறுதி வேளையில் திருவிருந்து வழியாக இல்லை என்றாலும் உமது அன்பு அருள் மூலமாக எங்களோடு தங்கும். எங்களோடு தங்கும் இயேசுவே, தெய்வீக ஆறுதலை நாங்கள் கேட்கவில்லை, ஏனெனில் அதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். ஆனால் உமது பிரசன்னம் என்ற பெருங்கொடையை எங்களுக்கு தாரும். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் உம்மையே நாங்கள் தேடுகின்றோம். உமது அன்பு, உமது அருள், உமது சித்தம், உமது இதயம், உமது உள்ளம் இவைகளையே நாங்கள் நாடுகின்றோம். மேலும் மேலும் உம்மையை நேசிப்பதை தவிர வேறு எதையும் நாங்கள் கேட்கவில்லை. ஏனெனில் உம்மையே நாங்கள் நேசிக்கின்றோம். இவ்வுலகில் எங்கள் முழு உள்ளத்தோடும் உறுதியான அன்பால் உம்மை நேசிப்போம். நித்திய காலமும் தொடர்ந்து உம்மை முழுமையாக நேசிப்போம். எங்கள் கூட தங்கும் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தும், எங்களோடு துணையாக இரும். நாங்கள் உம் வழியில் வாழ எங்களுக்கு அருள் புரியும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மையே தேடவும் உம்மையே நாடவும் எங்கள் செயல் எல்லாத்தையும்.